ஓ, மூஞ்சிலாம் பெருசா இருக்கு. அது பாரு எவ்வளவு குண்டு பூசணிக்காய். ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா petshop, அதுக்கப்புறம் பைக் ரேசர், இது ரெண்டுத்துலேயும் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த vlog ரொம்பவே பிடிக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துபாய்க்கு தாங்க. என் தங்கச்சி வீட்டுக்கு ஊர்லேருந்து வந்து அவங்கள பார்க்கறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பஸ்ஸு, காரு, டாக்ஸி இது மூணுத்துலேயும் ட்ராவல் பண்ணி தான் என் தங்கச்சி வீட்டுக்கு போக முடியும். ரஷிதியா கார்னால் ஸ்ட்ரைட்டாகவே அவங்க வீட்டுக்கு போயிடலாம், ஒரு 40 மினிட்ஸில் போயிடலாம். இதுனா கொஞ்சம் 1 hour 1.5 hours எடுக்கும். பாப்பாவுக்கும் ஜாலியாக இருக்கும் மாற்றி மாற்றி காரு, பஸ்ஸு, ட்ரெயின் அப்படின்னு போகிறதுக்கு. ட்ரெயினில் போகிறதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் ஆர்டி கார்டு வாங்கிட்டு அதை ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கணும். சில ட்ரெயின் ஸ்டேஷனில் தான் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த மிஷின் இருக்கும், சில ட்ரெயின் ஸ்டேஷனில் இருக்காது. அதனால் எங்கே நீங்கள் பார்க்குறீங்களோ அங்கே அந்த கார்டை ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் டேப் பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ காரு, பஸ்ஸு எல்லாம் ட்ராவல் பண்ணி ஒரு வழியாக ரஷீதியா வந்துட்டோம். அங்கே என் தங்கச்சி வந்து எங்களை பிக் பண்ணிக்குவாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா போகிற வழியில் petshop வரையும் போகலாம், அல்வர்சானில் இருக்குது, ஃபுட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டில் ஜேடின்னு ஒரு க்யூட் லிட்டில் dog இருக்காங்க, ஜெர்மன் ஷெப்பர்டு. செம்ம சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும், ஆனால் பழகிட்டோன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். எனக்குமே அங்கே போயிட்டு வந்துட்டு ஒரு 2 நாள் ஜேடி குட்டியோட நினப்பாக தான் இருந்துச்சு. அவ்வளோ க்யூட் லிட்டில் dog. அவங்க வீட்டிலேருந்து, சாரி ரஷிதியாலேருந்து ஒரு 5 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ தாங்க அல்வர்சானு. அங்கே போயிட்டு உடனே petshop அப்படின்னு போட்டிருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தா விதவிதமாக ரகரகமாக வெரைட்டி வெரைட்டியாக செம்ம க்யூட் க்யூட் க்யூட்டான டாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. ஆனால் விலையை கேட்டால் எல்லாம் 2000 3000 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அழகாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்தாச்சு. எனக்கு இதுலேயே ரொம்ப பிடிச்சது ஒரு ஹஸ்கின்னு ஏதோ ஒரு dog சொல்லியிருந்தாங்க. வெள்ளையாக இந்த பனி கரடி மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த dog. அதுதான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அது கூட வீடியோட லாஸ்ட்டில் காமிக்கிறேங்க. அந்த dog அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுவே இந்தியாவாக இருந்தால் கண்டிப்பாக வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருவேன். இங்கே வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குங்க dog வளர்க்குறதுக்கு. பாஸ்போர்ட்டு, மெடிக்கலு, அப்புறம் நிறைய இருக்குது. இன்ஜெக்ஷனு, ஏதோ சிப்பு அப்படின்லாம் நிறையா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதோட இதெல்லாம் வந்து நம்ம தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்லாம் நிறையா சொல்லியிருந்தாங்களாம். ஐயோ, நானே ஆல்ரெடி ஒரு மகா சோம்பேறி, நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாதுப்பா. பார்த்தோமா அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குன்னு கொஞ்ச நேரம் பழகிட்டு விட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடியாந்துருவேன் நான்லாம். இந்த வெள்ளை dog பார்த்தீங்கன்னா அந்த ஓட்ட வழியாக மூக்கெல்லாம் வந்து விட்டுட்டு கையெல்லாம் விட்டுட்டு ஹேண்ட் ஷேக்லாம் பண்ணுதுங்க. செம்மையாக இருந்துச்சு.
அப்புறம் கர்ச்சீஃப்னு ஒரு dog பார்த்தேன். அது வந்து இன்னும் சூப்பராக இருந்துச்சு. புசு புசு புசுன்னு அப்படி. இங்கே பாருங்கள், முள்ளமன்றி டாக்லாம் இருக்குது. இதாங்க கர்ச்சீஃபு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சுங்க. ஓடி ஓடி அப்படி ஜம்ப் பண்ணிட்டு ரொம்ப அமைதியான dog. ஆனால் என் தங்கச்சி வீட்டில் இருக்க dog பார்த்தீங்கன்னா ஜேடி ஜெர்மன் ஷெப்பர்ட் dog, நல்லா ஆக்டிவ் பாய். பாருங்க, புசு புசுன்னு இருக்குது. புசு புசு நாய் இல்லை, இது வந்து கர்ச்சீஃபா இது பேர். அப்புறம் பாருங்க, எலிக்குட்டி, ஸ்குரில் குட்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் முக்கியமாக ஆமை குட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் பாம்பு குட்டி வச்சுருந்தாங்கங்க. இதுதான் பயங்கர இது. இதெல்லாம் யாருப்பா பெட்டாக வளர்க்குறாங்கன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பச்சோந்தி அதெல்லாமே இருக்குது பாருங்கள். பச்சோந்தி இப்போ பச்சை கலரில் இருக்குது. அது அந்த மரத்துக்கிட்ட போயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கலர் மாறிடுமா. அவ்வளோ பொறுமைலாம் இல்லைங்க. அதனால் அதை விட்டுட்டு அடுத்த செக்ஷனுக்கு போயிட்டோம். பெரிய பெரிய குண்டு ஆமைலாம் இருக்குது பாருங்களேன். அதான் அந்த pet ஷாப்பில் இல்லாதது இல்லவே இல்லைங்க. அவ்வளோ இருக்குது, வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் இருக்குங்க. யாராவது dog லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அல்வர்சானை போய் விசிட் பண்ணுங்கள். dog ஃபுட்டுலேருந்து எல்லாமே இருக்குது. கேட்டு, முயல், ரேட்டு, அப்புறம் இன்னொரு குட்டி முயல், குட்டியூண்டு எலி, அது கூட இப்போ ரொம்ப ஃபேமஸாக நிறைய பேர் வீட்டில் வளர்க்குறாங்க. இந்த முயல் குட்டியெல்லாம் பயங்கர அழகாக இருந்துச்சு. அதோட கண்ணு பார்த்திங்கன்னா அப்படியே மை விட்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி அப்படியே டார்க்காக அழகாக இருந்துச்சு. அது எலிக்குட்டின்னு நினைக்கிறேன் மேலே உள்ளது.
ஐயோ, அது வீட்டுக்குள்ளேயே எடுத்துட்டு போடுது. ஐயோ, இங்க எவ்வளவு கொச்ச கொச்ச கொச்சன்னு டாட்டாய்ஸ் இருக்கு.
அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக பாம்புங்க எல்லாம் குட்டி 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 பாம்பு. விஷப்பாம்பா இல்லை விஷம் இல்லாத பாம்பா என்னன்னு சரியாக தெரியல எனக்கு. அவ்வளோவா இந்த pet ரிலேட்டடெல்லாம் ஒன்றுமே எனக்கு தெரியாதுங்க. என்ன டவுட்டெல்லாம் கேட்டுறாதீங்க. யாருக்காவது வேணும்னா போய் அல்வர்சானில் பாருங்கள், அங்கே கேட்டு தெரிஞ்சு வாங்கி வளங்க. எனக்கு சத்தியமாக இதை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை மட்டும் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? பாம்புங்களை பாருங்களேன், குட்டி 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 குட்டியாக நிறையா இருக்குது. இதுவும் பெட்டாங்க. இதுலேயும் நிறைய பேர் வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்க. அதுக்கு ஃபுட்டு எல்லாமே இருக்குது. கருப்பு பாம்புலாம் இருக்குது பாருங்க, சிவப்பு பாம்பு, வெள்ளை பாம்பு, அப்புறம் ஒரு ஒல்லி பாம்பு ஒன்று பார்த்தாங்க. அப்படியே நொய் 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 நொய்னு இப்படி திடீர்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாமே பெட்டாங்க. மலைப்பாம்பு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு dog செக்ஷன் போனோம். இந்த கடையில் தான் வந்து நம்ம ஜேடி குட்டியை வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க அக்கா கூட இங்கே தான் இருந்துச்சு, அதெல்லாம் விற்றுட்டாங்களாம். அப்புறம் இங்கே அல்வர்சனில் வந்து போர்டிங்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ ஒரு மாதம் ஊருக்கு போகிறீங்கன்னா டாகை விட்டுட்டு போகலாம். ஒரு மாதம் அவங்க பார்த்துக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஏதோ 50 ரூபா என்னமோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா டாகுக்கு பாட்டு போட்டு விட்டுருந்தாங்க, சரிங்களா, சாங்கு. அது பாட்டுக்கு டான்ஸ் ஆடுதுங்க, டொயிங் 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 டொயின்ட்டு. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது அதோ இருக்கான் பாருங்கள் அந்த ஹஸ்கி குட்டி, அவனை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கத்துறதும் பார்த்தீங்கன்னா கொயிங் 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 அப்படிலாம் கத்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதுக்கிட்ட தான் நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அப்படியே பொம்மை மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே வச்சு நசுக்கு நசுக்குன்னு நசுக்கலாம் போல், அப்படியே க்யூட்டாக அழகாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு பொம்பலாக. எனக்கு இந்த டாகுலேயே நான் பார்த்ததுலேயே இந்த டாகும், இதோ இப்போ இன்னொரு dog காட்டுறேன் பாருங்கள், இதுவும் இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இந்த டாகோட விலை பார்த்திங்கன்னா 4000 திராம்ஸாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த dog. எனக்கு டாகுனா பயம், சும்மா லைட்டாக தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோதான். நான் மறுபடியும் பாருங்கள் இந்த ஹஸ்கி கிட்டேயே போயிட்டேன். இது ஹஸ்கியான்னு கூட எனக்கு சரியாக தெரியல. இந்த ஹஸ்கி குட்டி எவ்வளோ அழகழகாக இருந்துச்சு, க்யூட்டாக. கூப்பிட கூப்பிட ஊ ஊ ஊ அப்படிலாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு. கண்ணுலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, ஒரு மாதிரி ப்ளூ கலர் கண்ணு. அப்புறம் இந்த கர்ச்சீஃப் dog செம்ம க்யூட்டு டாகுங்க நிஜமாவே. அப்படியே தலையெல்லாம் ஃபுல்லாக முடியெல்லாம் அவ்வளோ இருந்துச்சு. அப்புறம் பூனைக்குட்டி வளர்க்குறாங்க. இந்த கர்ச்சீஃப்லேயே ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள், ப்ரௌனு பிளாக்கு. இது வந்து ஹஸ்கின்னு நினைக்கிறேன், ஹஸ்கி இல்லை ஜெர்மன் ஷெப்பர்டில் இது ஒரு
இது ஒரு ப்ரீடு. ஜெர்மன் ஷெப்பர்ட்லேயே இன்னும் நிறைய ப்ரீட்ஸ் இருந்துச்சு.
பாருங்க, ஹஸ்கி தான் இது எல்லாமே. இந்த டுலைட் சாகாவா அந்த படத்தில் இந்த டாக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். இங்கே டாக்ஸ் மட்டும் இல்லாமல் குருவிகள் இருக்குது, பாம்புகள் இருக்குது, ஆமைக்குட்டிகள் இருக்குது அப்படின்ட்டு நிறைய இருக்குது. pet லவர்லாம் கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே இங்கே கிடைக்கிது இந்த அல்வர்சானில். அதுவும் இல்லாமல் பார்கெயின் பண்ணி வாங்கலாங்க. ஃபுட்டு எல்லாமே நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்கலாம். அதோட விளையாட்டு சாமான், கூண்டு, அதுக்கு என்னென்ன அசசரிஸ் தேவையோ எல்லாமே அங்கே கிடைக்குது. நான் சொல்லியிருந்த பாம்பு இப்போ வரும் பாருங்களேன், அப்படியே படம் எடுத்து ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ நீட்டு அந்த குட்டி கூண்டு இதுக்குள்ளே இருக்குது. அப்படியே வளைஞ்சு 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 நெளிஞ்சு நெளிஞ்சு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. விஷம்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுவும் pet ஆங்க. இதெல்லாம் யார் வளர்ப்பான்னு எனக்கு யோசனையாக இருக்குது. அது எங்கேயாவது ஓடி போயிடுச்சுன்னா எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு ஒரே டவுட்டாக இருக்குது. இப்போ பூனை, யானை, நாய்னா கூட நம்ம ஏதோ கண்டுபிடிச்சிடலாம், அதோ இங்கே இருக்குது அங்கே இருக்குது ஓடுது சவுண்டு கொடுக்குதுன்னு. பட் இந்த பாம்புலாம் வந்து எப்படி சவுண்டு கொடுக்கும்? பெட்டு கீழே கட்டிலுக்கு கீழேன்ட்டு ஓடி போயிடுச்சுன்னா எப்படி பிடிப்பாங்கன்னு தெரியலப்பா. யார் பெட்டாக வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு கேட்டால் தான் தெரியும். யாராவது பாம்பு வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு நிறைய டவுட்ஸ் கேட்க வேண்டியது இருக்குது. அப்புறம் பேர்ட்ஸ் மார்க்கெட் இருக்குது. அப்புறம் எங்கள் ஜேடி குட்டிக்கு வந்து ஃபுட்டு வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போய் ஃபுட்டு தேடி அலைஞ்சி என் தங்கச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட தான் இப்போ பார்கெயின் பண்ணிகிட்ருக்கோம். டாக்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த அல்வார்சான் கடையில் கிடைக்குதுங்க. பிளேட்லேருந்து ஃபுட்டுலேருந்து அவங்களுக்கு தலையில் போடுற அந்த செயின், அப்புறம் டாய்ஸு அப்படின்ட்டு எல்லாமே இங்கே கிடைக்குது. நீங்கள் வேறு எங்கேயும் போய் தேடவே தேவையில்ல. அது மாதிரி நீங்கள் பார்கெயின் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஃபுட்டு முதற்கொண்டு இங்கேவே கிடைக்குது. என் தங்கச்சி பார்த்திங்கன்னா ஏதோ 10 கிலோவோ என்னமோ வாங்கிட்டு போனாங்க. 10 கிலோவா 3 கிலோவான்னு தெரில. மற்ற கடையோட கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆன்லைனையும் கம்பேர் பண்ணும்போது இங்கே அல்வர்சான் கடையில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க ஜேடிக்கு ஃபுட்டு வாங்குறதுக்கு தான் நாங்கள் கடை கடையாக தேடி அலைஞ்சிட்ருந்தோம். கடைசியில் வாங்கிட்டோம் இந்த கடையில். பார்கெயின் பண்ணி ரொம்ப கம்மியாகவே கொடுக்குறாங்க. அதோ பாருங்கள், அதுக்கு ஷாம்புலேருந்து சீப்புலேருந்து எண்ணெயிலேருந்து பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு, தூங்குறதுக்கு இது பெட்டுலேருந்து எல்லாமே இருக்குங்க. அதோட முடி க்ளீன் பண்ணுறது, பூனைக்கும் இருக்குது எல்லாமே. அதோட விளையாட்டு சாமான் பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. அதான் ஒரு குழந்த மாதிரி தாங்க இதுவுமே. குழந்தைங்களுக்கு நம்ம என்னென்ன வாங்குவோமோ அதே மாதிரி இங்கே எல்லாமே அதுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கிது. சீப்பு, அப்புறம் வந்து அதுக்கு சமையலுக்கு ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றி தான் சமைக்கணுமா, அந்த எண்ணெய்லாம் இங்கே கிடைக்கிது. முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் எண்ணெய், ஷாம்பு, லோஷனு அப்படின்ட்டு அவ்வளோ இருக்குங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வாங்கியிருக்க dog, ஜெர்மன் ஷெப்பர்டு. பேர் பார்த்தீங்கன்னா ஜேடி. என் பொண்ணுக்கு அவரை பார்த்ததுலேருந்து பயம் தாங்க முடியல, அள்ளு விட்டுருச்சு. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா செம பயம் பயப்படுதுங்க. அங்கே பிரீத்தி வீட்டுக்கு போயிட்டு ரூமை விட்டு வெளியே வரல, வெளியில் ஜேடி இருக்கு நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு உள்ளவே தான் இருந்தாங்க. கடைசியில் வெளியில் கிளம்பும்போது பயந்துட்டு முதல் ஆளாக வீட்டை விட்டு வெளியில் ஓடி வந்துட்டாங்க. வந்து வெயிட்டிங் ஏரியாவில் உட்காந்துருந்து அதுக்கப்புறம் எங்கள் கூட வந்திருந்தாங்க. நாங்கள் அல்வர்சான் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அபுதாபிக்கு கிளம்பிட்டோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அபுதாபிக்கு கிளம்பிட்டோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட், அதாவது என்னோட பிரதர் இன்லா பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ரேசருங்க. அதாவது அவங்களுக்கு பைக் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும், அதுவும் ட்ராக்ல ஓட்டுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால இன்றைக்கி அவங்க வந்து ஓட்டுறாங்க. அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் அபுதாபியில் இருக்க அந்த பைக் ரேசிங் இது கிரவுண்டில். ஸோ அதனால் நைட்டு ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 12 மணிக்கு முடியும். இது சும்மா அவங்களோட ஹாபீஸ் மாதிரி நம்ம அமௌண்ட்லாம் பே பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா ஓட்டுறவங்க, கொஞ்சம் மீடியமாக ஓட்டுறவங்க, ஸ்டார்டிங் இப்போ தான் பைக் கற்றுக்கிட்டு ஓட்டுறவங்கன்ட்டு 3 பேரும் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி வந்து டைமிங் போட்டு ஓட்டிகிட்டே இருப்பாங்க. சும்மா அவங்களோட ஹாபி மாதிரி தாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க ஓட்டுறாங்களா, அதனால் பார்க்கலான்ட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா குழந்தைங்களெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படியே போனாலுமே காதில் வந்து அந்த ஹெட்செட் மாதிரி போட்டுக்கணும். ரொம்ப கிட்ட அலோவ் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் தூரமாக தான் அலோவ் பண்ணுவாங்க. பெரியவங்களாம் அலோவ் பண்ணுவாங்க. நம்ம அங்கே போய் நின்று பார்க்கலாம். ஆனால் காது கொயின்னு ஆகிடுங்க. அப்படியே சல்லு சல்லு சல்லுன்னு போய்க்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 hour 1 hour ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூஸாக. யார் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ப்ரைஸு அதெல்லாமே கிடையாது. இது வந்து சும்மா அவங்களோட ஹாபி மாதிரி. நம்ம ஊரில் உள்ள மாதிரி சும்மா கண்ட இடத்துலலாம் நம்ம பைக் ஓட்ட முடியாது இங்கே. அது இங்கே இந்த மாதிரி இடத்துல தான் ஓட்டுவாங்க ரேசிங்லாம் நான் சொல்கிறது. ஸோ இப்போ வந்து அடுத்த செட் ஆஃப் கொஞ்சம் பேர் வந்து கிளம்பிடுவாங்க. அதான் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக ஓட்டுறவங்க, மீடியமாக ஓட்டுருவாங்க, இப்போ தான் பிகினர் அப்படின்ட்டு 3 செட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு செட்டு ஓட்டுவாங்க. திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரவுண்டு வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிருவாங்க. ஒரு வாட்டி நாங்கள் முன்னாடி போய் பார்த்துருந்தோம். அப்போ ஒருத்தவங்க அப்படியே எங்கள் கண்ணு முன்னாடியே வந்து டமால்னு அடித்து கீழே விழுந்தாங்க பாருங்க. ஐயோ செம பயமாக இருக்குங்க. இந்த ரேசிங் பார்க்குறது வந்து ரொம்ப ஃப்ரீ தாங்க, டிக்கெட்லாம் கிடையாது. யார் வேணால் வந்து பார்க்கலாம். ஏசி ரூம்லாமே கொடுத்துருந்தாங்கங்க, பாத்ரூம் அதெல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த ரேசிங் டைமில் இந்த இடத்துக்குலாம் செம்ம பைசா பைசா கொடுத்து தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது நார்மலாக சும்மா ஹாபிக்கு ஓட்டுறதுனால பைசாலாம் கொடுக்க வேணாம், யார் வேணாலுமே வந்து பார்க்கலாம் நம்ம. அது மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வெரைட்டி வெரைட்டியாக அழகழகாக சூப்பர் சூப்பரான பைக்லாம் பார்க்கலாம். BMW எனக்கு தெரிஞ்சது ஒரு 3-4 பைக்கு தாங்க. இப்போ முன்னாடி பேட்ச் வந்து ஒரு 1 hour ஓட்டிடுச்சா, இப்போ அடுத்த பேட்ச் எல்லாம் ரெடியாக இருக்காங்க ஓட்டுறதுக்கு. இப்போ ஒண்டி ஒண்டியாக கிளம்புறாங்க பாருங்கள். எவ்வளோ பேர் இது மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க பாருங்களேன். பைக்கை பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். க்யூட் க்யூட்டாக அழகழகாக அம்மா அம்மா பெருசுக்கு இருக்குதுங்க. அதோட வீல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா குண்டு குண்டாக இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக நிறைய பைக்ஸ்லாம் நாங்கள் பார்த்துருந்தோம். நாங்கள் போயிருந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா செம்ம வெக்க கிளைமேட்டுங்க. எப்படி தான் இந்த பைக்கர்லாம் வண்டி ஓட்டுறாங்கன்னே தெரியல. சும்மா நிற்கிற எங்களுக்கே அப்படியே கப கப கபன்னு எரியுது. இவங்க வந்து அப்படியே நல்லா குண்டு மொத்தமான கிளாத்தில் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அப்படியே இறுக்கமாக இருக்குது. அதை போட்டுட்டு எப்படி தான் ஓட்டுறாங்கன்னு தெரியல. அது மாதிரி அந்த பெண்ட் பண்ணும்போது அவங்களோட அந்த கால் வந்து அப்படியே அந்த தரையில் அப்படியே எப்படி படுது பாருங்களேன். நிறைய பேருக்கு அந்த கால் கிட்ட அந்த அந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்களா அதெல்லாம் அப்படியே தேஞ்சு தேஞ்சு போய் தான் வந்திருந்தாங்க. அப்படி ஒரு அப்படியே கோணலாக சுருக்கலாக சருங்கி போகிறாங்க.
அவ்வளோதான், ஒரு வழியாக ரேஸும் முடிஞ்சிருச்சு. மணி 12 மணி ஆயிடுச்சுங்க. நாங்களும் இப்போது துபாய்க்கு கிளம்ப போகிறோம். அப்படி போகிற வழியில் என் தம்பியை அபுதாபியில் விட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் துபாய்க்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து துபாய்க்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சு. நடு நடுவில் அங்கங்கே நின்று நின்று போயிருந்தோமா, அதனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வாங்க இப்போ அந்த ரேசிங்க்கு போன பைக்கை வந்து நான் ஜூமில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த பைக்கு தாங்க ரேசிங்க்கு போன பைக்கு. இதோட அந்த பெட்ரோல் டேங்கிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ சுட சுட அப்படி இருந்துச்சு. தொட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் வித்தியாசம் வித்தியாசமான கண்ணாடிகள் இருந்துச்சு. அப்புறம் பிரேக் இருந்துச்சு. நார்மல் நம்ம ஊரில் இருக்க பைக் மாதிரி இல்லை, இது வித்தியாசமாக இருந்துச்சு. மேபி இந்த ரேசிங்க்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும் போல். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது பார்த்திங்கன்னா அந்த ட்ராக் இருக்குல்ல, அதுக்கு வெளியில் இருக்க ஏரியா சூப்பராக இருந்துச்சுங்க. அபுதாபி இது என்னன்னு தெரியல, ஒரு ஹோட்டலா என்ன அப்படின்னு சரியாக தெரியல. நான் அபுதாபி அவ்வளோவா வரமாட்டோங்க, ஒரு 2-3 வாட்டி வந்திருக்கேன் இது வரைக்கும். சூப்பராக அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், கலர் கலராக மின்னுதுங்க. ஊதா கலரு, நீல கலரு, வெள்ளை கலரு அப்படின்னு லைட்டு போய் போய் வந்துட்டு இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு. அப்புறம் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் லொக்கேஷனும் இருந்துச்சு. அவ்வளோதான் vlog. Bye bye.